வணக்கம். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத நடிகர் விஜய் தன்னோட சுயநலத்துக்காக கட்சி ஆரம்பிச்சு மக்கள் உயிரை காவு வாங்கினாலும் பரவாயில்ல, தன்னோட கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு தான் படத்துக்காக, ஜனநாயகம் படத்துக்காக மலேசியாவுல போய் ஆடியோ லான்ச்சுக்கு ஆக அப்படியே பறந்து ஃப்ளைட்ல போய் அங்க பந்தா பண்றதுக்காக கிளம்பிட்ட நடிகர் விஜய், உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்குறேங்க. ஸோ உங்களோட நடிப்பு எல்லாமே படத்தோட வச்சுக்கோங்க. நேர்ல வந்து மக்களுக்கு முன்னால நீங்க நடிச்சீங்க அப்படின்னா மக்கள் அதை ஏத்துக்குவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்களுடைய கட்சியில நீங்க அடிக்கடி உங்களோட மீட்டிங்ல சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, மக்களுக்காகத்தான் நான் வந்திருக்கேன், இத்தனை கோடியை விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களே நடிகர் விஜய், முதல்ல மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் அங்க இறந்து போய் கிடந்தாங்க, அதெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டீங்க, அது வேற விஷயம். இன்னைக்கு ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஜிதா அப்படிங்கிற உங்க கட்சியில இருக்கிற உங்களுடைய நிர்வாகி அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துல இருந்து பதினஞ்சு வருஷமா நான் விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்திருக்கேன், இத்தனை வருஷமா அவருக்காக நான் போஸ்டர் ஒட்டியிருக்கேன், நிறைய விஷயங்கள் பணமும் செலவு பண்ணியிருக்கிறேன், ஸோ நிறைய செஞ்சிருக்கேன். ஆனா எனக்கெல்லாம் போஸ்டிங் கொடுக்காம இன்னைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் தூக்கி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் அஜிதா தரப்புல இருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ அவங்க ரொம்ப மன உளைச்சலாகி மனசு உடைஞ்சு போய் அவரை பார்க்கலான்னு வராங்க கட்சி ஆபீஸ்க்கு. அங்க அவரை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆகியுமே வந்து புசி ஆனந்தாவது பாக்குறேன், அவர் தானே பொதுச் செயலாளர், அவரையாவது நான் பார்த்து பேசணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா பாருங்க, தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வளின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? எப்படி நடிகர் விஜய் கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து கிடந்தப்ப ஓடி போய் ஒளிஞ்சாரோ, அதே மாதிரி புசி ஆனந்த் என்ன பண்றாரு, பின்வாசல் வழியா ஓடி போய் ஒளியிறாரு. அப்புறம் யார் வராங்க, இந்த கட்சியில கிட்டத்தட்ட இப்ப ஆறு மாசத்துக்கு முன்னால வந்த சில பேர் வந்து கேக்குறாங்க அந்த பெண் கிட்ட, யார்கிட்ட, அஜிதா கிட்ட கேக்குறாங்க, வாமா பேச்சுவார்த்தை நடத்தி நம்ம வந்து சுமூகமா ஒரு தேர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து அதால ஏத்துக்க முடியல, இத்தனை வருஷமா கட்சியில இருந்த நமக்கு பொறுப்பு இல்ல, பதவி இல்ல, ஆனா ஆறு மாசத்துக்கு முன்னால வந்தவங்க எல்லாம் நம்மளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்றாங்களே அப்படின்னு மன உளைச்சல் ஆயிடுறாங்க. சரி வெயிட் பண்ணி நம்ம எப்படியாவது விஜய் பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி அவர் காரு வருதுங்க. அவர் காரு வர்றப்போ இந்த காருக்கு முன்னால போய் அந்த பொண்ணு நிக்கிறாங்க. அப்பயுமே வேகமா விட்டு ஏத்துறாங்கப்பா. அந்த பொண்ணு நகர்ந்துக்கல அப்படின்னா அந்த இடத்துல தூக்கி விட்டு இருந்திருப்பாங்க. சோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட ஒரு உயிர் மேல ஒரு கருணை இல்லாத ஆஹ் ஒரு நிர்வாகி இத்தனை வருஷமா உழைச்ச ஒரு பெண்ணுக்கு என்னமா வேணும் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா அந்த பொண்ணு நிம்மதியா வீட்டுக்கு போயிருந்திருப்பா. அட்லீஸ்ட் நம்ம அண்ணன் வந்து என்ன வேணும்னாவது கேட்டாரே அப்படின்னு அந்த பொண்ணு நிம்மதியாவது போயிருந்திருப்பா. அந்த பொண்ணு வீட்டுக்கு போற வழியில இன்னொரு தரப்பினர் போன் பண்ணி மிரட்டி, நீ வந்து துரோகி, தா தாவேகாவுக்கு வந்து துரோகி அப்படின்லாம் சில வார்த்தைகளை சொல்லி, இதையெல்லாம் கேட்ட உடனே அந்த பொண்ணு நான் சாகர வரைக்கும் தாவேகாவுக்கு உண்மையா உயிரா இருப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு தூக்க மாத்திரை கிட்டத்தட்ட பதினஞ்சு தூக்க மாத்திரையை போட்டுக்கிட்டதா இப்ப வந்து தகவல் வந்திருக்கு. இப்ப சீரியஸா அந்த பொண்ணு ஐசியூல வந்து இருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, நடிகர் விஜய பார்க்கணுங்கிறதுக்காக வந்த நாற்பத்தி ஒரு உயிர் அங்க வந்து இறந்து போச்சு. அந்த உயிரை பார்க்கறதுக்காகவும் நடிகர் விஜய் வரல. இவங்கெல்லாம் பஸ் எடுத்துட்டு கிளம்பி இங்க நடிகர் விஜய் இருக்கிற இடத்துக்கு போனாங்க. அதே மாதிரி இப்போ கட்சி பதவி கொடுக்கல, உழைச்சவங்களுக்கு இங்க அங்கீகாரம் இல்லை அப்படின்னு மன உளைச்சலாகி அந்த பொண்ணு இன்னைக்கு வந்து தூக்க மாத்திரையை சாப்பிட்டுருக்குறாங்க. ஸோ நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன், உங்களோட சுயநலத்துக்காக என்னைக்குமே மக்களை பயன்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன். இன்னைக்கு வரைக்கும் நீங்க பொது நலமா மக்களுக்காக ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செஞ்சேன்னு சொல்லுங்க பாக்கலாம். ஆஹ் இன்னைக்கு ஆடியோ லான்ச்சுக்கு நீங்க மலேசியா போறீங்கல்ல, அங்க எப்படி பயங்கரமா பந்தாவா பல கோடி ரூபாய் செலவு பண்ணி நீங்க உங்களோட ப்ரோக்ராமை ஏற்பாடு பண்ணிருப்பீங்க. வர்ற எல்லா விஐபிஸுக்கும் அப்படியே மெது மெது மெதுன்னு சேர் போட்டு உட்கார வச்சு அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க. ஆனா அன்னைக்கு ஈரோட்ல உங்களை பார்க்க வந்த ரசிகர்களை எல்லாத்தையும் ஆட்டு மந்தைங்களை அடைக்கிற மாதிரி அடைச்சு வச்சு வெயில்ல நிக்க வச்சு பேசிட்டு மாசு காட்டுறேன் பந்தா காட்டுறேங்கிற பேர்ல டாட்டா காமிச்சிட்டு போயிட்டீங்க. இதனால பாதிக்கப்பட்டது யாரு? மக்கள் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கல. அதாவது எந்த அளவுக்கு நீங்க வந்து அந்த மண்டையில இருக்கிற கொண்டையை மறந்துட்டேன் அப்படிங்கிற டயலாக நீங்க சொன்னீங்க, இன்னைக்கு நான் சொல்றேன். ஏன்னா நீங்க மக்களுக்காக அரசியலுக்கு வந்தது உண்மை அப்படின்னா, நீங்க வந்து சமத்துவம், எங்க எல்லாருமே சமம் சமத்துவமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க அரசியலுக்கு வந்தது உண்மை அப்படின்னா, ஏங்க திருப்பரங்குன்றம் பிரச்சனையில வாயவே திறக்கல. ஆஹ் இப்போ நேத்து கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் எல்லா இடத்துலயும் நடந்துச்சு. பக்கத்துல இருக்க அந்த வடமாநிலத்துல இருக்கிற அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷனுக்காக அந்த அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற அந்த எல்லா டெக்கரேஷன்ஸையும் போட்டு உடைக்கிறது, ஸ்கூல்ல பிள்ளைகள் அலங்காரத்துக்கு செஞ்சு வச்சிருக்கிற அத்தனை பொருட்களையும் போய் அடிச்சு நொறுக்கி, இது வந்து இங்க வந்து பிஜேபி இருக்கிறது, இங்க ஆர்எஸ்எஸ் இருக்கிறது, இங்க வந்து நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன கொடுமை இது நான் கேக்குறேன். அதாவது மக்களுக்காக தான் அரசியலும் அரசியல் கட்சி தலைவருமே தவிர இங்க அரசியல் தலைவர்களுக்காக மக்கள் கிடையவே கிடையாது. இது ஒண்ணும் சர்வாதிகார நாடு கிடையவே கிடையாது. இது ஜனநாயகம். மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து ஒருத்தவங்களை வந்து உட்கார வைக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சமாவது மனசுல ஈரம் வச்சுக்கிட்டு மக்களுக்காக நீங்க வந்து கொஞ்சமாவது அரசியல் செய்யுங்க. அதை விட்டுட்டு எல்லாத்தையும் அடிக்கிறது, நொறுக்கிறது, பக்கத்துல இருக்கிற வட மாநிலத்துல எவ்வளவு பிரச்சனைகள் அப்படிங்கறத நீங்க பாக்குறீங்க. இப்ப கேரளாவுல பாத்திருப்பீங்க, கேரளாவுல இந்த சம்பவம் நடந்ததை நினைச்சு உண்மையாவே எனக்கு வருத்தமா இருக்குதுங்க. இன்னைக்கு கேரளாவுக்கு அப்படின்னா நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா அது ஆக விடமாட்டார் நம்முடைய முதலமைச்சர். என்னைக்குமே தமிழ்நாட்டு மக்களுக்காக பாதுகாப்பு அரணா இருக்கிறவர் நம்முடைய முதலமைச்சர். இதுக்குத்தான் பல தடவை படிச்சு படிச்சு சொல்றாங்க, ஹிந்தி திணிப்பு வேணாம், தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி காலடி எடுத்து வச்சதுன்னா இது வந்து மதவாத அரசியலை கொண்டு வந்து தமிழ்நாட்டை சீரழிக்கிறதுக்காக இவங்க எல்லாம் பயங்கரமா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிளான்ல விஜய் அப்படிங்கிற ஒரு ஏவுகணை, உண்மையாவே விஜய வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி மறைமுகமா ஏவி விட்ட ஒரு ஏவுகணை. அதை தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இவங்கெல்லாம் ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் நடிகர் விஜய், இன்னொரு பக்கம் சீமான், நாட்டை நாசமாக்கணும் குட்டிச்சவராக்கணுங்கிறதுக்காக பல பேர் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு சொல்ற மக்கள், நீங்க ரொம்ப விழிப்போட இருக்கணும். எது சரி எது தவறு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா என்னைக்கு ஒருத்தர் மதத்தை வச்சு அரசியல் பண்ணணும் அப்படின்னு அரசியல் களத்துல குதிக்கிறாங்களோ கண்டிப்பா அது நாசம் பண்றதுக்கு, மக்களை வந்து பிரிக்கிறதுக்கு, இங்க வந்து என்ன சொல்றது, மதத்தை வச்சு அரசியல் பண்ணி கலவர பூமியா தமிழ்நாட்டை உருவாக்குறதுக்காக இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி இது எல்லாம் இப்ப வந்து இறங்கியிருக்கு. இதுல நடிகர் விஜய் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டார். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம, நெஞ்சில ஈரம் இல்லாம ஒரு இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லை. ஸ்டேஜ்ல மட்டும் ஏறி டைலாக் பேசுறது, அப்படியே பக்கம் பக்கமா பேப்பரை பார்த்து இவர் படிச்சுட்டா எல்லா மக்கள் எல்லாம் அப்படியே இவர் சொல்றதெல்லாம் நம்பிடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் நீ உண்மையாவே மக்களுக்கு உங்க மேல வந்து அக்கறை இருக்கு அப்படின்னா மக்களுக்கு எதிரா நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனைக்கு குரல் கொடுத்திருக்கணுமா வேணாமா? அதையெல்லாம் விட்டுட்டு நீ இப்ப பந்தாவா போயிட்டு ஆடியோ லான்ச்ல போய் உட்கார்ந்துட்டு உங்க வேலையை நீங்க கரெக்டா பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இங்க பாதிக்கப்படுறது மக்கள். நம்ம அண்ணா வந்துட்டாரு, விஜய் அண்ணா வந்துட்டாரு அப்படின்னு ஒவ்வொரு ப பசங்க யங்ஸ்டர்ஸ், உங்களுடைய ரசிகர்கள்லாம் என்ன பண்றாங்க, வீட்டுல இருந்து பெத்தவங்க பேச்சை கேட்காம சண்டை போட்டுட்டு வந்து கடைசியில எந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்துமே அவங்களுக்காகவாது நாம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வார்த்தை, ஒரு குரல் கொடுத்திருக்கலாம். அதே மாதிரி இந்த கிறிஸ்டியன்ஸ் அந்த செலிப்ரேஷன், அந்த என்னங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அவங்க செலிப்ரேட் பண்ற அந்த பொம்மைகளை எல்லாம் போட்டு உடைக்கிற அவங்கள எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்கல. அவங்கள கொஞ்சம் கூட நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா அவங்களுக்கு முழுசா சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுது. இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. மக்களாகிய நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டு மக்களே, தயவு செஞ்சு தெளிவா இருங்க. என்னைக்குமே தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்குமே இருக்கும். அதை மறந்துடாதீங்க. என்றைக்கும் நாம் திராவிடம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அப்படின்னா அது திராவிடம் அப்படிங்கிறத மறந்து மறந்து போயிடாதீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக துணை நிற்கும். விட்டுறாதீங்க. ஜாக்கிரதையா அவங்களை கெட்டிமா புடிச்சுக்கோங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நன்றி, வணக்கம்.